This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம் லீவுக்காக. அப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து திருவிழா வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு வந்து மாமியார் வீட்டில் வந்து திருவிழா நடந்துச்சு. அதாவது எங்கள் தெருவுலேயே வந்து லாஸ்ட்டு ஒரு கோயில், அதாவது பெரிய தோப்பு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக வந்து தென்னை மர தோப்பு தான். அந்த தென்னை மர தோப்புக்குள்ளார மூங்கிலாறுன்னு சொல்லிட்டு ஒரு கோ சாமி இருக்குது. அந்த சாமிக்கு வந்து கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்துல நடக்கும். சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமையில வந்து இந்த கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. இந்த வாட்டியும் அதே மாதிரியே வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் போன நேரம் வந்து கஞ்சி காய்ச்சி ஊற்றிருந்தாங்க. போன டைம் வந்து எங்களால் என்னால் பார்க்க முடியல, நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த வாட்டி க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்துட்டு அர்ச்சனை பண்ணலை, சும்மா சாமிகிட்ட மட்டும் கும்பிட்டுட்டு வந்தோம். இந்த வருஷம் ரொம்ப லேட்டு, ரொம்ப லேட்டாக செஞ்சாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை ஆயிடுச்சு. ஐயர் வரல, அந்த பூசாரியே வந்து எல்லா வேலையும் செஞ்சனால வந்து இந்த வாட்டி லேட்டு. இதில் பார்த்திங்கன்னா சாமி வேறு வந்துட்டு எப்பொழுதுமே வந்துடும் சாமி. இந்த வாட்டி வந்து ஒரு தாத்தாவுக்கு வந்து சாமி வந்துடுச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் மு அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கஞ்சி காய்ச்சி ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து திங்கக்கிழமை வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து சித்திரை திருவிழா வந்து, அதாவது தீமிதி திருவிழான்னு சொல்லுவாங்க. நெருப்பு குழி மிதிக்கிறது அந்த திருவிழா வந்து எங்கள் ஊரில் நடந்துச்சு. இது வந்து வருஷம் வருஷம் நடக்கும். இந்த திருவிழா எப்படா வரும்ன்ட்டு ரொம்ப வருஷம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இந்த சித்திரை மாதம் அந்த திருவிழா வரப்போ அவ்வளோ சொந்தமாக சந்தோஷமாக இருக்கும் சின்ன பிள்ளையிலலாம். அதுக்காக தான் போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலேயே மிதிப்பாங்க. எப்பொழுதும் நூறு பேருக்கு மேலே மிதிப்பாங்க. இந்த வாட்டி வந்து கம்மியாயிடுச்சு. ரோடு வந்து போட்டனால வந்து ப தீமிதி குழியை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றிட்டாங்க. மேலே ஏற்றி தான் அதுக்கப்புறம் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து கிளியராக எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து மேலே ஏற்றி போட்டனால நல்லா தெரிஞ்சிச்சு. பார்த்துட்டு இது ஃபைனலாக வந்து முடிய போகிறப்போ வந்து அதில் வந்து தண்ணியை ஊற்றி அணைச்சிருவாங்க. தண்ணியை ஊற்றி அணைக்கிறப்போ அந்த கறிக்கட்டை வருதுல்ல, அந்த கறிக்கட்டையை வந்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சா திஷ்டி எல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அதையும் எடுத்துக்கிட்டு ஃபைனலாக வந்து க கோயில் விட்டு கிளம்பணுன்னு வெளில வந்தோம். பார்த்திங்கன்னா கரகம் வந்து ஆடுனுச்சு. ஃபஸ்ட்டு வந்து கரகம் வந்து ஆடுனுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து வாயில் வந்து அலகு குத்திருப்பாங்கள்ல, அவங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க. அப்புறம் வந்து ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு காவடி வந்து ஆடினுச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபைனலாக வீட்டுக்கு போகலான்ட்டு க கிளம்பியாச்சு. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில வந்து பார்த்தது. இந்த வருஷம் வந்து ரொம்ப விமர்சையாக செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து இந்த வருஷம் திருவிழா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா இதையும் முடிச்சுட்டு அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.